இதுதான் டிராகன். அமெரிக்காவின் அடிமடியிலேயே கை வைத்த சீனா அஸ்திவாரத்தையே அசைத்துவிட்டதே. சீனாவின் மத்திய வங்கி தங்கள் நாட்டின் பணமான யுவான் வீழ்ச்சியை அனுமதிக்க மாட்டோம் என்று அறிவித்துள்ளது. இதனால் அமெரிக்க டாலர் கொள்முதலை குறைக்குமாறு அரசுக்கு சொந்தமான வங்கிகளை கேட்டுக் கொண்டுள்ளது. இதனால் டாலர் மதிப்பு வேகமாக சரியும். டாலரை நம்பி உள்ள மற்ற வர்த்தகங்கள் மிக வேகமாக சரியும். சீனா அமெரிக்கா இடையே வர்த்தக போர் உச்சமடைந்துள்ளது. சீனா மீது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தொடர்ந்து வரிகளை உயர்த்தி வருகிறார். உலகம் முழுக்க உள்ள நாடுகள் மீது ட்ரம்ப் உயர்த்திய வரிகளை தொன்னூறு நாட்களுக்கு நிறுத்தியுள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வர்த்தக போரை தொடங்கியுள்ளார். உலகில் உள்ள பெரும்பாலான நாடுகள் மீது வர்த்தக போரை அறிவித்துள்ளார். பத்து சதவிகிதம் அடிப்படை வரி உலகம் முழுக்க உள்ள எல்லா நாடுகள் மீதும் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய பதிலடி வரி விதிப்பின் மூலமாக ஐரோப்பிய ஒன்றியம் இருபது சதவிகிதத்தையும் சீனா முப்பத்தி நான்கு சதவிகித வரியையும் எதிர்கொள்கிறது. இந்தியா இருபத்தி ஆறு சதவிகிதம், தென்கொரியா இருபத்தி ஐந்து சதவீதம் மற்றும் ஜப்பான் இருபத்தி நான்கு சதவீதம் வரி விதிக்கப்படும். அதிகபட்சமாக கம்போடியா மீது நாற்பத்தி ஒன்பது சதவீதம், வியட்நாம் மீது நாற்பத்தி ஆறு சதவீதம், இலங்கை மீது நாற்பத்தி நான்கு சதவீதம் வரி விதிக்கப்பட்டுள்ளது. சீனா மீது முப்பத்தி நான்கு சதவீதம், ஐரோப்பா ஒன்றியம் மீது இருபது சதவீதம், ஜப்பான் மீது இருபத்தி நான்கு சதவீதம் வரிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இப்போது உலகம் முழுக்க உள்ள நாடுகள் மீது ட்ரம்ப் உயர்த்திய வரிகளை தொன்னூறு நாட்களுக்கு நிறுத்தியுள்ளார். அதே சமயம் சீனா மீதான வரிகளை அவர் நிறுத்தவில்லை. சீனா மீது வரிகள் தொடரும் என்று அறிவித்துள்ளார். ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி சீனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான வர்த்தக போர் தீவிரமடைந்துள்ளது. இது உலகளாவிய அளவில் வர்த்தகத்தை மிக மோசமாக்கியுள்ளது. அமெரிக்கா விதித்த வரிக்கு பதிலடியாக சீனா அமெரிக்க இறக்குமதி பொருட்களுக்கு முப்பத்தி நான்கு சதவீதம் கூடுதல் வரியை விதித்தது. இதனால் கடும் கோபமடைந்த டொனால்டு ட்ரம்ப் சீனாவிற்கு ஒரு நாள் கெடு விதித்திருந்தார். அதற்குள் சீனா தனது கூடுதல் வரி விதிப்பை திரும்ப பெற வேண்டும் என்றும் இல்லையென்றால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் எனவும் எச்சரித்திருந்தார். இதையடுத்து கால அவகாசம் முடிந்துள்ள நிலையில் சீன பொருட்களின் மீதான வரியை நூற்று நான்கு சதவீதமாக உயர்த்தி ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். இதற்கு பதிலடியாக சீனா அமெரிக்க இறக்குமதி பொருட்களுக்கு எண்பத்தி நான்கு சதவீதம் கூடுதல் வரியை விதித்தது. இதையடுத்து சீனாவின் பொருட்களுக்கு நானூறு சதவீதம் வரி விதிக்கப் போவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த மோதலின் ஒரு கட்டமாக சீனாவின் மத்திய வங்கி தங்கள் நாட்டின் பணமான யுவான் வீழ்ச்சியை அனுமதிக்க மாட்டோம் என்று அறிவித்துள்ளது. இதனால் அமெரிக்க டாலர் கொள்முதலை குறைக்குமாறு அரசுக்கு சொந்தமான வங்கிகளை கேட்டுக் கொண்டுள்ளது. இதனால் டாலர் மதிப்பு வேகமாக சரியும். டாலரை நம்பியுள்ள மற்ற வர்த்தகங்கள் மிக வேகமாக சரியும். சீனாவின் யுவான் இந்த மாதம் இதுவரை ஒன்று புள்ளி மூன்று சதவிகிதம் இழந்துள்ளது. நேற்று மட்டும் ஒரு டாலருக்கு ஏழு புள்ளி முப்பத்தி ஐந்து யுவான் சரிந்தது. இதை தடுக்கவே டாலர் கொள்முதல் தடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே சீனாவில் இருந்து ஏற்றுமதியாகும் அரிய வகை கனிமங்கள் மற்றும் தனிமங்களை நிறுத்தப் போவதாக அந்நாட்டு அரசு அறிவித்துள்ளது. சீனாவின் மீது அமெரிக்கா விதித்துள்ள பரஸ்பர வரிகளுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக சீன அதிபர் ஜி ஜின்பிங் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்.
சீனாவை விட அமெரிக்கா தான் சீனாவை அதிகம் நம்பியிருக்கிறது. சீனா அமெரிக்காவை நம்பியில்லை. அமெரிக்கா சீனாவின் பொருட்களின்றி இயங்க முடியாது. சீனாவின் உற்பத்தி அந்த அளவிற்கு அதிகம் உள்ளது. இதனால் சீனாவின் பொருட்களின்றி அமெரிக்கா கடுமையாக பாதிக்கும். அதோடு சீனா அமெரிக்காவை தவிர்த்து மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதன் மூலம் வர்த்தக போரின் ஆபத்திலிருந்து தப்பிக்கலாம்.